வணக்கம். மருத்துவ நிபுணர் டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களின் உரையோடு நீங்கள் இன்னிசையும் கேட்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு நாடறிந்த நல்ல கலைஞர், கலைத்தாயின் தவப்புதல்வன் எம் எஸ் பிரிட்டோ அவர்களின் இன்னிசையும் அன்று இருக்கிறது. ஆக மருத்துவர் சொக்கலிங்கம் உரையோடு இன்னிசை கேட்பதற்கு எம் எஸ் பிரிட்டோவின் இனிய பாடல்களை கேட்க தவறாமல் வாருங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் இந்நிகழ்வினை சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு குணா அவர்களும் சபா இந்தியர் இயக்க தலைவரும் மலேசிய ஒருமைப்பாட்டு தேசிய தலைவருமான செயல் வீரர் டத்தோ நாகராஜுவும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். வாருங்கள், இன்னிசையோடு டாக்டர் சொக்கலிங்கம் உரையை கேட்க அன்போடு அழைக்கின்றோம். நன்றி.